Welcome to Imperfect Show Finance. இந்த ஷோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல வந்து தெரிவிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பதிமூணு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி மூணாயிரத்தி முப்பத்தி ஒன்றுல நிறைவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ரெண்டு புள்ளிகள் சரிஞ்சு எழுபத்தாறாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டுல நிறைவடைஞ்சிருக்கு. நேற்றுக்கு இன்னைக்கு பார்க்குறப்ப பெரிய வித்தியாசம் இல்லை. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பற்றி டீட்டெயிலாக பேசலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி. நம்ம பங்குச்சந்தையை பத்தி பேசலாம். அதுக்கு முன்னால உங்களோட எனக்கு ஒரு பஞ்சாயத்து.
ம். சார் சொல்லுங்க சார். ஐயையோ!
இல்ல, நேத்து நம்ம வந்து பணவீக்க நம்ம பேசி முடிச்சதுக்கு பிறகு நீங்க எனக்கு ஒரு செய்தி அனுப்பிச்சிருந்தீங்க, மாலையா இன்று அதிகாலையான்னு தெரியல, நான் இப்பதான் பார்த்தேன்.
சார். ம். ம்.
முட்டை விலை நாலு ரூபாய் அறுபத்தைந்து பைசா. நாமக்கல் மண்டலத்தில் முட்டை விலை மாற்றமின்றி நாலு அறுபத்தைந்தாகவே நீடிக்கிறது. தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழு நாமக்கல் மண்ட மண்டல ஆலோசனை கூட்டம் புதன்கிழமை நடைபெற்றது. இதில் முட்டை விலை மாற்றம் குறித்து பண்ணையாளர்களிடம் கருத்து கேட்கப்பட்டது. இதர மண்டலங்களில் விலை மாற்றம் இல்லாததால் இங்கும் விலையில் மாற்றம் செய்ய வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து முட்டையின் பண்ணை கொள்முதல் விலையானது நாலு அறுபத்தைந்தாக அறிவிக்கப்பட்டது. இது எதுக்கு எனக்கு அனுப்பிச்சீங்க?
சார் நேத்து வந்து நீங்க முட்டை விலை குறையும்னு சொன்னீங்கல்ல சார், அது குறையல அப்படின்ட்டு வந்து ஒரு செய்தியை படிச்சதால வச்சு விட்டுருது சார்.
சுட்டி காட்டுறீங்க நீங்க.
இல்ல சார், ஆக்சுவலி குறையும்னா எல்லா பக்கமும் குறைஞ்சிருக்கணும். பட் வந்து inflation நம்ம குறைஞ்சிருச்சுன்னு சொல்றோம்.
ஆமா ஆமா,
பட் மார்க்கெட்ல ரிஃப்ளெக்ட் ஆக மாட்டேங்கிறது தான் பொதுமக்களுடைய ஒரு எண்ணமா இருக்கு. அதான் கவர்மெண்ட் டேட்டா ஒன்றா இருக்கு, இங்க நம்ம நடைமுறையில வேற மாதிரி இருக்கேங்கிறதுக்காக தான் செய்தியை நான் அனுப்பிச்சு விட்டுருந்தேன் சார்.
இது அனுப்ப வேண்டியது எனக்கு இல்ல, மோஸ்பி டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பணும்.
மற்றபடி
பட் ஒரு விஷயம், அவங்க அனுப்பிச்சிருக்கிறது வந்து ஜனவரி மாதத்திற்கான பணவீக்கம் குறித்த புள்ளி விவரம். அப்ப குறைஞ்சிருந்ததுன்னு சொல்றாங்க. டிசம்பரோடு ஒப்பிட்டு பார்த்து அல்லது அதுக்கு முந்தைய ஆண்டு அதே காலகட்டத்தோடு ரெண்டு பீரியடும் ஒப்பிட்டு பார்த்து அவங்க போடுறாங்க. அப்படித்தான் நான் அதை பார்க்கணுமே தவிர இன்னைக்கு இது வந்து நேற்று நடந்த ஒரு விஷயத்தோட நம்ம ஒப்பிட்டு பார்க்க முடியாது. பட் இருந்த போதிலும் உங்களுடைய அந்த கருத்து வந்து ஒரு பரவலா இருக்குங்கிறத நான் ஏத்துக்கிறேன். அந்த மாதிரி ஏதாவது இப்ப அரசு வெளியிடக்கூடிய புள்ளி, அரசே ஒப்புக்கொண்டிருப்பதை நம்ம போன மாசம் பேசினோம். ஒரு புள்ளி விவரம் வந்து நாங்க அரசுடைய இன்னொரு துறை தந்ததன் அடிப்படையில நாங்க இப்படி வெளியிட்டோம்னு கூட பேசினதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். பட் எனிஹோ இன்னைக்கு நம்ம சந்தையை பார்க்கலாம்.
எஸ் சார், நேத்து சந்தையும் இன்னைக்கு சந்தையும் வந்து பாக்குறப்ப ஒரே மாதிரி தான் சார் இருக்கு. Point zero six percent Nifty, அதே மாதிரி sensex லையும் அப்படிதான் இருக்கு.
சொல்லுங்க.
பெரிய மாற்றங்கள் இல்லை. ஆனா border market மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு.
கரெக்ட். பட் ப்ராடக்ட் மார்க்கெட்லயுமே டிக்ளைன் ஜாஸ்தியா இருக்குது. Fifty two week low, lower circuit இது எல்லாமே அதிகமா இருக்கிறத பார்க்க முடிகிறது. அதனால ட்ரெண்ட் வந்து நெகட்டிவ் தான். ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. sensex இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு புள்ளிகள் மட்டும் தான் இறங்கி இருக்க மாதிரி சொல்றாங்க இல்லையா? அதான் அப்படிதான், அதான் அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட். பட் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மூன்று நான்கு பங்குகள் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது Sun Pharma, Bajaj Finance, Kotak Bank, Tata Steel, Bajaj Finserv, இந்த ஐந்து பங்குகளை எடுத்துட்டீங்கன்னா இது மட்டுமே இன்னைக்கு வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருநூறு புள்ளிகள் கிட்ட வந்து சென்செக்ஸினுடைய வீழ்ச்சியை தடுத்திருக்கிறது. இல்லைன்னா சென்செக்ஸினுடைய வீழ்ச்சிங்கிறது இன்னும் அதிகமா இருந்திருக்கும். இருநூத்தி ஐம்பது புள்ளிகள் முந்நூறு புள்ளிகள் இருந்திருக்கும். நிப்டியிலும் அப்படித்தான். ஸோ அதனால வந்து வீழ்ச்சி தொடர்ந்துகிட்டு இருக்கிறதா தான் பாக்குறேன். அட்வான்ஸ் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தேழு, டிக்ளைன் ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. பிஎஸ்சில லோயர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணது இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பங்குகள், பிப்டி டூ வீக் லோங்கிறது இருநூத்தி முப்பத்தெட்டு. ஸோ எப்படி பார்த்தாலுமே டவுன்ல தான் இருக்குது ட்ரெண்ட். டவுன்வர்ட் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகிக்கிட்டு தான் இருக்குதான் நான் பார்க்கிறேன்.
இன்னைக்கு அதானி என்டர்டைன்மெண்ட், அதானி போர்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் சரிஞ்சிருக்கு. ஏதாவது ரீசன் இருக்குங்களா சார்? இல்ல
இல்ல, அது வழக்கம் போல ஒரு ஒரு சரிதல் தான். அது அப்கோர்ஸ் இன்னைக்கு ரொம்ப ஆவலுடன் எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடியது ட்ரம்ப் மோடி இந்த இரு நண்பர்களுடைய சந்திப்பு எப்படி அமைய போகிறது, இதுல என்ன மாதிரியான அவுட்கம் வரும், அதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், சாதகமா பாதகமா.
ம்.
உதாரணமா ரொம்ப முக்கியமாக எதிர்பார்க்கக்கூடிய அறிவிப்புகள்னு பார்த்தோம்னா, துறை சார்ந்து பார்த்தோம்னா ஃபார்மா செக்டர்ல நிறைய அவ்வப்பொழுது நமக்கு சில சிக்கல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதை ஒரு ஒரு நிரந்தர தீர்வு காண்பதற்கு அதுக்கு ஏதாவது அறிவிப்புகள் வருமா, அது நமக்கு சாதகமா இருக்குமா? ரெண்டாவது வந்து சைனா பிளஸ் ஒன், இது ரொம்ப முக்கியமான ஒரு பாலிசி. இதை ஒரு வலுவாக அவர் தொடர்ந்து அறிவிப்பாரா போல்டா? ஏன்னா அவர் ஜிபிங்கோட பேசியிருக்காரு ஒரு நாட்களுக்கு முன்பு, நேற்று புட்டினோட பேசியிருக்காரு. ஸோ யாரோடலாம் சண்டைன்னு சொன்னாரோ அவங்களோட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. யாரோட சமாதானம் நினைச்சா அவங்களோட சண்டை போடுற மாதிரி இருக்குது. உக்ரைனை வந்து நீ எனக்கு நேச்சுரல் ரிசோர்சஸ் தரணும், உனக்கு இவ்வளவு நாள் சப்போர்ட் பண்ணதுக்குன்னு கேட்கிறாரு. ஸோ இன்னைக்கு என்ன மாதிரியான அறிவிப்பு இருக்குன்னு பார்க்கணும்.
ஆமா.
அது so China plus one pharma செக்டாருக்கு உள்ளது. இங்க டிஃபென்ஸ் பர்ச்சேஸ் ஏதாவது நம்ம அங்கிருந்து இருக்குமா? ஒரு டி டாலரைசேஷன்ங்கிறத பத்தி எதுவும் இல்லாமல் ஒரு சுமூகமான ஒரு ஒரு சூழல், அறிவிப்புகள் எப்படி இருக்கும், இந்த டேரிஃப் வார் இதெல்லாம் குறித்து அறிவிப்புகள் எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, அதானி குறித்து அந்த துறை குறித்து இவங்க ரெண்டு பேரும் அதுல வந்து அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எதுவும் வருவதற்கானதான் அவர் போறதுக்கு முன்னாலே அறிவிப்பு வந்தாச்சு இல்ல. அதனால அது வந்து அது வந்து எந்த விதமான ஒரு இதுவும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம், ஆமா ஆமா ஆமா. அதே மாதிரி இந்த போர் முடிவு கொண்டு வரணும்னா வந்து பேசியிருக்காரு ட்ரம்ப், புத்தின்ட்ட பேசுறப்ப ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசுனதா வந்து சொல்றாங்க.
ம்
இந்த போர்லாம் எல்லா பக்கமும் முடிவுக்கு வந்துருச்சுன்னா எப்படி சார் இருக்கும் மார்க்கெட் எல்லாமே? போர் முடிவு வரது ரொம்ப நல்ல விஷயம், எல்லாம் தான் விரும்புறோம்.
நிச்சயமா நல்ல விஷயம். சி நிச்சயமா அது நல்ல விஷயம்தான். சென்டிமெண்ட்டை மாத்தும். பட் சந்தைக்கு நேரடியாக ஒரு ஒரு உடனடியான ஒரு ஒரு பூஸ்டை கொடுக்கறதுன்னா போர் தான் எப்போதுமே. நான் முன்னாலே சொல்லியிருக்கேன், அழிவு அழிவினில் ஒரு நாசத்துல கூட சில இது வரக்கூடிய மாதிரியான ஒரு சூழல் ஏற்படுதுங்கிறது வருந்தத்தக்க ஒரு விஷயம். பட் வந்து இப்ப அந்த அந்த வார் எக்யூப்மெண்ட்ஸா இருக்கட்டும், அல்லது அந்த ஃபுட் ஐட்டம்ஸ் அதுக்கான தேவைகள் இதெல்லாம் அது அதிகரித்து இதெல்லாம் நடக்கிறத நம்ம கடந்த காலங்களையும் பார்த்திருக்கோம். அதனால வார வச்சு நம்ம ஒரு பொதுவாக அது நின்றுச்சுன்னா உலக அமைதிக்கு வழிவகுக்கும், எல்லாருக்குமே ஒரு நல்ல விஷயம், ஒரு வளமான ஒரு ஒரு சைக்கலாஜிக்கலான ஒரு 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 சென்டிமெண்ட் பூஸ்டா நிச்சயமா அது இருக்கும். அது வந்து பொருளாதார வளர்ச்சி எல்லாத்துலயுமே தெரியும் நான் நம்புறேன்.
கியூ த்ரீ ரிசல்ட்டை பத்தி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஏதாவது கம்பெனியோட கியூ த்ரீ ரிசல்ட் வெளியே இருக்குங்களா?
வந்திருக்கு. நாட்கோ நாட்கோ ஃபார்மா இது ஒரு ஃபார்மால ஒரு முக்கியமான குறிப்பிடத்தக்க ஒரு நிறுவனம். ஃபார்மா குறியீட்டிலும் இருக்கக்கூடிய, நிப்டி ஃபார்மா குறியீட்டிலும் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்தினுடைய நிகர லாபம் ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு கோடி ரூபாய் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. டிசம்பர் மாதம் முடிவடைந்த காலாண்டிற்கு ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு கோடி ரூபாய் லாபம் ஈட்டியிருந்த பொழுதும் பங்கின் விலை இன்னைக்கு இருபது பர்சன்ட் வீழ்ச்சியை சந்தித்தது.
ம்.
கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி மூன்று ரூபாய் விலை இறங்கி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய் வரைக்கும் வணிகம் நடந்தது என்று பார்க்க முடிந்தது.
ஓகே.
எஸ், என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு கோடி ரூபாய்ங்கிறது இதற்கு முந்தைய ஆண்டு இதே காலாண்டில் ஈட்டியதை விட முப்பத்தெட்டு பர்சன்ட் கிட்ட குறைவான லாபம். அந்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு கோடி. அது ரெண்டாவது, அவங்களுடைய ரெவென்யூவும் பதினெட்டு பர்சன்ட் ஸ்லிப் ஆயிடுச்சு. ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கோடியாக இருந்தது, இப்பொழுது ஆறாயிரத்தி ஐநூத்தி பதினோரு கோடி. மூன்றாவது ebitda margin, அது வந்து முப்பத்தெட்டு புள்ளி மூணு பர்சன்டா இருந்தது லாப சதவீதம், முப்பத்தி மூணு பர்சன்டா குறைஞ்சிருச்சு. இபிட்டாங்கிறது வந்து earnings before interest, tax, depreciation and amortisation. Earnings அதாவது Profit பிஃபோர் இன்ட்ரெஸ்ட், வட்டி கட்டுறது, அதே மாதிரி டாக்ஸ் கட்டுறது, டிப்ரிசியேஷன் தேய்மானம், அமார்டைசேஷன், பல விஷயங்களை ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் நம்ம அமார்டைஸ் பண்ணுவோம். இது இந்த நாலு செலவுகளுக்கு முந்தைய லாபம். இது அதுவுமே பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு பர்சன்ட் வந்து முப்பத்தி மூணு பர்சன்ட். இதை தொடர்ச்சியாக அந்த பங்கினுடைய விலை கணிசமான வீழ்ச்சியை சந்தித்தது. அப்கோர்ஸ் ஃபார்மா குறியீடு வந்து பெரிய வீழ்ச்சியை சந்திக்கல. ஃபார்மா குறியீடு இன்ஃபேக்ட் சொல்ல போனா ஏற்றத்துல இருந்தது. அதற்கு காரணம் வேறு சில பங்குகள், அந்த குறியீட்டில் இருக்கக்கூடிய பங்குகள் வேறு சில பங்குகள், Ipca lab, J P, Sun Pharma, Aurobindo Pharma, Mankind, Gland, இந்த மாதிரியான பங்குகள் விலை அதிகரிச்சிருந்ததன் காரணமாக ஓவராலா ஃபார்மா இண்டெக்ஸ் அப்ல தான் இருந்தது. இதனுடைய கான்ட்ரிபியூஷன் குறைவு அப்படிங்கிறதுனால. ஸோ பட் இதுல நம்ம ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ரெகுலரா கேட்கறவங்களுக்கு நம்ம ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு புரிந்து கொள்வதற்கு, இதுல பங்கு சந்தையில பல ஆண்டுகளாக முதலீட்டு சந்தையில் இருப்பவர்கள், பட்டய கணக்காளர்களுக்கெல்லாம் வந்து இபிட்டான்னா என்னன்னு தெரியும். தெரியாதவங்களுக்கு சொல்லணும், ஏன் சார் நிகர லாபம் நெட் Profit தானே பார்க்கணும்னா கரெக்ட் தான். பட் சில நிறுவனங்கள் அதிக கடன் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அல்லது புதிதாக துவங்கப்பட்ட நிறுவனங்கள் டிப்ரிசியேஷன் ஆரம்ப காலகட்டங்கள்ல அதிகமா இருக்கும். புதிய மெஷினரி கால ஓட்டத்துல அது குறையும். அதே மாதிரி வட்டி அதிகமா இருக்கும். கடன் அதிகமாக வாங்கி துவக்கிய நிறுவனமாக இருந்தால் கால ஓட்டத்துல அந்த கடனை அடைக்க அடைக்க வட்டி குறையும். ஸோ அதனாலதான் இந்த இபிட்டாங்கிறது வந்து இந்த வட்டிக்கு முந்தைய டிப்ரிசியேஷன் தேய்மானத்திற்கு முந்தைய லாபம், அது அதிகமா இருந்தாதான் அதிலிருந்து வரக்கூடிய லாபத்திலிருந்து நம்ம அந்த வட்டியை கட்டி டாக்ஸ் கட்டி டிப்ரிசியேஷன்லாம் போக நம்ம பணத்தை சேர்த்து வைக்க முடியும். ஸோ அந்த இபிட்டாங்கிறது பாக்குறதுங்கிறது ஒரு ஒரு சிலர் சந்தையில் நீண்ட அனுபவம் மிக்கவர்கள் அந்த இபிட்டா மார்ஜினை தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இது பேசுறோம்.
ஓகே, சூப்பர் சார், நல்ல இன்ஃபர்மேஷன் சார். சார் அதே மாதிரி நேற்று நீங்கள் சொல்கிறப்ப அந்த inflation டேட்டாவை ஒரு வெப்சைட்டில் பார்க்கலான்னு சொன்னீங்க. அது வந்து நம்ம நேயர்கள் நிறைய பேருக்கு அது சரியான அந்த கிளாரிட்டி இல்லைன்னாங்க.
ஆமா, மோஸ்பின்னு சொன்னேன். அதாவது எம்ஓஎஸ்பிஐ, எம்ஓஎஸ்பிஐ அப்படின்னா என்னன்னா Ministry of Statistics and Programme Implementation. So அந்த வெப்சைட்டோட அட்ரஸ் என்னன்னா MoSPI dot gov dot in, M O S P I dot gov dot in. இங்க போனீங்கன்னா பணவீக்கம் குறித்த புள்ளி விவரம், டபிள்யூபிஐ சிபிஐன்னு சொல்றோம் இல்லையா, மொத்த விலை குறியீடு, சில்லறை விலை குறியீடு அல்லது நுகர்வோர் விலை குறியீடுங்கிறது, அது ஃபுல்லி டேட்டா அது வந்து போட்டிருப்பாங்க. அதே மாதிரி ஐஐபி நேற்று அது வெளியிட்டிருக்காங்க, இண்டெக்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன். நான் பேசியதற்கு பிறகு அது தாமதமாகத்தான் நான் பார்த்தேன். அது வந்து index index of industrial production குறித்த புள்ளி விவரம் வந்திருக்கு. இன்ஃபேக்ட் அதிலே சொல்லியிருக்காங்க, தொழில் உற்பத்தி குறியீடு வந்து டிசம்பர் மாதத்திற்கானது வந்து கொஞ்சம் குறைவா இருக்குது, மூன்று புள்ளி இரண்டு பர்சன்ட் தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பல துறைகளில் வந்து குறைவா இருக்குங்கிறதையும் வந்து எந்தெந்த துறையில குறைவா இருக்கு, எந்தெந்த துறையில அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக கொடுத்திருக்காங்க. அடுத்த பிரஸ் ரிலீஸ் எப்போ கொடுப்போங்கிறதையும் அதுல ஜென்ரலா போட்டிருப்பாங்க most of the times. So இந்த ஐஐபி நம்பர் பார்க்கணும், சிபிஐ, டபிள்யூபிஐ, இன்னும் சில புள்ளி விவரங்கள் நம்ம அந்த வெப்சைட்ல போய் பார்க்கலாம். பிரஸ் ரிலீஸ் அதுதான் அஃபிஷியல் ஆத்தென்டிக்கான டேட்டா.
அதே மாதிரி இன்னைக்கு புதிய வருமான வரி மசோதா தாக்கல் பண்ணியிருக்காங்க நிதியமைச்சர் nirmalasitharaman. அறுபது ஆண்டுகள் கழிச்சு இந்த எளிமைப்படுத்துற வகையில் இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு பக்கங்கிறதையும் சொல்லியிருக்காங்க சார்.
ஆமா
எஸ் சார், அன்னைக்கு நீங்க பட்ஜெட் பத்தி ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருந்தீங்க.
ஆமா, இல்ல இருக்கணும்னு நான் நம்புறேன், எளிமையாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், நம்புறேன். பட் ஒவ்வொரு முறையும் இதற்கு முன்பெல்லாம் பார்த்திருப்பீங்க, முந்தைய அரசாங்கங்கள் இருந்த பொழுதும் வருமான வரி படிவத்தை எளிமைப்படுத்துகிறோம்னு சொல்லி புதுசா ஒண்ணு போடுவாங்க. அது புதிய குழப்பத்துக்கு வடி வழிவகுக்கும். ஸோ அதனால இது புதியது தேவையான கட்டாயம் தேவை. பல விஷயங்கள் மாறிவிட்டது, மாறிவிட்ட விஷயங்களை உள்ள இன்கார்பரேட் பண்ணி அமெண்ட்மெண்ட்டாவே இல்லாமல் அது ஒரு ஒரு முழு வடிவத்தோடு ஒரு ஆக்ட் வரணுங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால அதுக்கு தேவை நிச்சயமா இருக்கு. பட் அது மேலும் குழப்பத்தை விரிவிக்க விளைக்கக்கூடாது. ஆனா இது ஏற்கனவே வந்து பொது வெளியில் விவாதிக்கப்பட்டு கருத்து கேட்கப்பட்டு அதெல்லாம் இன்கார்பரேட் பண்ணியிருக்கிறதா தான் அவங்க சொல்றாங்க. அறுநூத்தி இருபத்தி ரெண்டு பக்கம்ங்கிறது மட்டுமல்ல, இருபத்தி மூணு சாப்டர், ஐநூத்தி முப்பத்தாறு செக்ஷன், பதினாறு ஷெட்யூல் இவ்வளவும் உள்ளடக்கியதாக இது வந்திருக்குது. நிச்சயமாக ஒரு விரிவானதாக இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதனுடைய இதனுடைய தாக்கம் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து போக போக தான் பார்க்கணும். பட் குறிப்பா அவங்க சொல்றது எளிமைப்படுத்துதல். இந்த லாங்குவேஜை வந்து இந்த வேறஸ்ங்கிற வார்த்தையை பார்த்தாலே எனக்கு வந்து சாமானிய மக்களை நினைத்தா ரொம்ப பாவமாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, ஒரு பட்டய கணக்காளருக்கோ அல்லது இது அதிகம் தெரிஞ்சவங்களுக்கு இதெல்லாம் எளிமையான விஷயமா இருக்கலாம். இப்போ உங்களையே கேட்கிறேன், நீங்க கடைசியாக நீங்க வந்து ஒரு இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியிருப்பீங்க, அந்த அசஸ்மெண்ட் இயர் என்ன சொல்லுங்க?
ம் Two thousand twenty three twenty four sir.
அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். நீங்க டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் அதாவது ப்ரீவியஸ் இயர் அசஸ்மெண்ட் இயர் அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறாங்க.
ம்
நீங்க வந்து டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் வந்து அதுக்குள்ள அந்த வருஷத்துக்குள்ளதான் நீங்க வந்து வருமான வரி கட்டியிருக்கீங்கன்னா ப்ரீவியஸ் இயருங்கிறது twenty two I mean twenty two twenty three twenty ஃபோருங்கிறது previous இயர்னா twenty four twenty ஃபைவ்ங்கிறது assessment year. இது எதுக்கு தேவையில்லாத குழப்பம்?
ம்
இதை வந்து இப்போ வந்து டேக்ஸ் இயர்னு அந்த மாதிரி அவங்க வந்து அந்த நாமன்கிளேச்சர்லாம் மாத்துறாங்க. எளிமையாக ஒரே ஒரு வருஷம் தான், எந்த வருஷம் வரி கட்டுறீங்களோ அந்த ஆண்டை மட்டும் தான் நீங்க குறிப்பிட போறீங்க. இந்த வருஷம் கட்டுறேன் ஆனா போன வருஷத்துக்கானதுன்னா அப்படிதான் நான் கட்ட போறோம், போன வருஷத்துக்கானதான் இந்த வருஷம் நம்ம வந்து ரிட்டர்ன் ஃபைல் பண்ண போறோம். ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் இது டாக்ஸ் இயர் அப்படிங்கிற ஒரு அந்த டெர்மினாலஜியை கொண்டு வர்றாங்க. இப்படி பல விஷயங்கள் எளிமைப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்றாங்க. அது முழுமையாக வரும்பொழுது நமக்கு தெரியும். பட் இதுல என்ன ப்ராசஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டு மூன்று விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஏடிசி பெனிஃபிட்ஸ் எடுக்கப்பட போறது இல்லை, பட் அது ஒன் டுவெண்ட்டி த்ரீ அப்படிங்கிற இன்னொரு செக்ஷனுக்கு கீழே வரப்போகுது. அதே பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டு, காப்பீடு எல்லாமே அதுக்குள்ள வருது, அதுல எதுவும் மாற்றம் இல்லை. பன்னிரெண்டு லட்சம், பன்னிரெண்டே முக்கால் லட்சம் மார்ஜினல் டாக்ஸ் ரிலீஃப், இதுல எல்லாம் எந்த விதமான மாற்றமும் இல்லை. பட் இந்த லாங்குவேஜ் சிம்பிளிஃபை பண்ணிருக்குது, அது மாதிரி எளிமைப்படுத்தி இருக்குது, நம்ம படிக்கிறதுக்கு புரியுற மாதிரி இருக்குது. எல்லாத்துக்குமே நம்ம ஒரு அட்வொகேட்டு, சார்ட் அக்கௌண்ட் போய்கிட்டு இருக்க வேண்டியதில்லை, சாமானிய மக்களும் படித்தால் புரியக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம அந்த மாதிரி ஆக்சுவலா இருக்கு. நான் படித்து பார்த்தேன், எனக்கு ஓரளவு புரிகிறது. பட் எல்லாருக்குமே அது வந்து அந்த மாதிரி புரியுமாங்கிறது பொதுமக்களுடைய கருத்து தான் நம்ம பார்க்கணும். பட் நிச்சயமா இது வந்து ஒரு ஒரு பாசிட்டிவான மூவா நான் பார்க்கிறேன். நெடுநாள் ரொம்ப நாட்களாக டைரக்ட் டாக்ஸ் கோட்னு முதல்ல ஒன்று கொண்டு வந்து அது பல விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்டு வராம தாமதமாகி இப்ப ஃபைனலா இப்போ ஒரு ஒரு பில்லுங்கிறது வந்திருக்கு. இதை வந்து இப்ப பார்லிமெண்ட்ல லோக்சபால வந்து நிதியமைச்சர் அவர்கள் பிரசன்ட் பண்ணிட்டு கேபினெட் அப்ரூவல் வாங்கி பிரசன்ட் பண்ணி அங்கிருந்து இப்போ வந்து லோக்சபா ஒரு ஸ்பீக்கர்ட்ட வந்து செலக்ட் கமிட்டிக்கு ரெஃபர் பண்ண சொல்லியிருக்காங்க. செலக்ட் கமிட்டின்னு அதனுடைய ஸ்ட்ரக்சர், அவங்களுடைய பவர்ஸ் எல்லாத்தையும் வந்து அவருக்கு அவர் நிர்ணயம் பண்ணி அவர் சொல்ல போறார், யார் உறுப்பினர்கள் என்ன மாதிரி எப்படி என்னன்னு. அவங்க அதை விவாதித்து ஒரு இறுதி வடிவம் கொடுக்கப்பட்டு இது ஒரு சட்ட வடிவம், சட்டமாகும். இப்ப இருக்கிறது வந்து இது ஒரு சட்ட முன்வடிவு, சட்ட முன் முன்வடிவுன்னு தான் சொல்லணும். அதாவது டிராஃப்ட் அப்படிதான், அது மாதிரி தான் இருக்குது. இது வந்து ஒரு ஃபைனல் தான் வரும். ஆக்டா பாஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் இது ஆக்டா மாறும். மோஸ்ட் ப்ராபப்ளி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் ஒன்றுக்கு பிறகு இது வந்து நடைமுறைப்படுத்தப்படும் சொல்றாங்க. Certainly it is a welcome move. ஒரு ஃபர்ஸ்ட் எடுத்தோட நம்ம சொல்லும் பொழுது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏற்கனவே வந்து நம்ம ஆப் ஏதாவது இன்ஸ்டால் பண்ணாலே உங்களுடைய ஃபோனு மெசேஜஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுங்க அலோவ் பண்ணுங்கன்னு கேட்கும்.
ஆமா,
இப்போ செபியுமே கேட்க போறதா வந்து ஒரு தகவல் வந்திருக்கு சார். ஃபோனு, மெசேஜஸ், டெலிகிராமு, வாட்ஸ்அப்பு எல்லாமே செபி இதை நம்ம மொபைலை வந்து ஆய்வு எல்லாமே அலோவ் பண்ணி அவங்க என்ன தெரிஞ்சுக்க போறாங்க?
ஆமா.
இது நல்லதா கெட்டதா சார்?
சி அவங்க ரோட்ல போறவங்க வரவங்க எல்லாரையும் கூப்பிட்டு என் ஃபோன் உங்க ஃபோன்லாம் கேட்டு வாங்க போறது கிடையாது. அது வந்து யார் மேல சஸ்பிஷன் இருக்கோ அவங்க வந்து சோசியல் மீடியாவை பொது வெளியே அல்லது வாட்ஸ்அப், டெலிகிராம் உள்ளிட்ட இந்த மொபைல் ஆப்ஸை தவறாக பயன்படுத்தி ஒரு ஃபைனான்சியல் அட்வைஸ் அன்ஆத்தரைஸ்டா கொடுத்து, அதாவது குறிப்பாக செபியிடம் ரிசர்ச் அனலிஸ்டாவோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசராகவோ பதிவு செய்து கொள்ளாதவர்கள், முறையாக அதற்கான படிப்பு படித்து அந்த சர்டிபிகேட் அந்த சான்றிதழை கிளியர் பண்ணி வாங்காதவர்கள் இந்த மாதிரி அட்வைஸ் கொடுக்கும் பொழுது பணத்தை வாங்கி கொண்டு அப்ப அது ப்ரூஃப் வேணும். அப்ப ப்ரூஃப் வேணுங்கிறப்ப அவங்களுக்கு அக்சஸ் இருக்கணும். அதனாலதான் அவங்க வந்து இப்ப அதை கேட்கறாங்க, அந்த access to call records, WhatsApp, Telegram இது எல்லாத்தையும். ஏன்னா மார்க்கெட்ல வயலேஷன் நடந்திருக்குன்னு நம்ம வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்றோம். அந்த கம்ப்ளைண்ட் அவங்களுக்கு என்கொயர் பண்றதுக்கு ஒரு பவர் வேணும் இல்லையா? இப்போ இது ஏற்கனவே நமக்கு தெரியும், மாநிலங்கள்ல போலீஸ்லாம் வந்து அன்ஆத்தரைஸ்டா ஈவன் ஊடக நண்பர்களிடமிருந்து தொலைபேசியை வாங்கிட்டு போறாங்க, சரியில்லை அப்படின்லாம் சொல்றோம். இது இது ஊடக சுதந்திரம்னு ஒரு பக்கம். பட் அதே மாதிரி எல்லாருக்குமே ஒரு சுதந்திரம் இருக்கு நிச்சயமா. பட் அது தவறாக, ஆனால் அதே சமயத்துல அது பொறுப்போடு பயன்படுத்தப்பட வேண்டும், தவறாக பயன்படுத்தக்கூடாது அந்த சுதந்திரத்தை. அது தவறாக பயன்படுத்தும் பொழுது அதை கேள்வி கேட்கறதுக்கு போலீஸ், இங்க நம்ம பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் போலீஸ் நான் சொல்றது செபி. செபிக்கு அந்த பவர் நிச்சயமா இருக்கணும். என்ன ஒரே ஒரு கண்டிஷனோட அதை கொடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன்னா, செபிக்கு அது ஒருவேளை செபி வந்து தவறாக பயன்படுத்த பயன்படுத்தியது, ஏதாவது ஒரு தனி அலுவலர் அங்க செபியில் இருக்கவர் அல்லது ரெகுலேட்டர்ல இருக்கவங்க வந்து அதை தவறான ஒரு அணுகுமுறையோடு வேறு ஒரு தவறான எண்ணத்தோடு அதை பயன்படுத்தினார் அல்லது அதை அணுகினார்னா அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படணும். அது மாதிரி அந்த அதுல இருந்து கலெக்ட் பண்ணக்கூடிய டேட்டா அந்த பிரச்சனை சம்பந்தப்பட்ட மட்டும் தான் இருக்கணும். அதை தாண்டி வேற எதுவும் இருந்தால் அதை அணுகக்கூடாது. அப்படியே அணுகினாலும் அது பொதுவெளியில் லீக் பண்ணக்கூடாது. பண்ணால் அது மேல் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஏன் நான் உங்கள்கிட்ட இருந்து பணத்தை திருடிட்டேன்னு சொல்றீங்க, என்னுடைய போனை வாங்கிட்டு போறீங்க, அந்த திருடினதை பாருங்க, வேற எங்கேயாவது திருடி இருக்கணும்னு பாருங்க, தப்பு இல்லை.
நான் என்னுடைய நண்பு நண்பனோடு பேசினது, என் காதலியோடு பேசினது அல்லது என் மனைவியோடு பேசினதெல்லாம் அங்கிருந்து எடுத்து நான் ரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்றது வந்து சரி.
ம்.
அது இந்த அந்த அந்த ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்சஸோட நிச்சயமா செபிக்கு வந்து we have to give this powers நான் நினைக்கிறேன். இல்லைன்னா அவ்வளவு ஒரு ரேம்பன்ட் மிஸ்யூஸ் ஆஃப் டெலிகிராம், பர்டிகுலரா வாட்ஸ்அப்ல கூட அவ்வளவு இல்லை, சின்ன கொஞ்சம் இருக்கு. பட் டெலிகிராம்ல ஏன்னா முதல்ல அதுலதான் அதிக எண்ணிக்கையில வந்து ஆட்களை உறுப்பினர்களை சேர்க்கலான்ட்டு ஆமா.
உண்மைங்க சார். உண்மைங்க சார், உண்மைங்க சார்.
ஸோ அது எடுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு வந்து அவங்க எதனால அதை கேட்கறாங்கன்னா, அது வந்து அரசாங்கம் மட்டும் கொடுக்கறது இல்ல, மெட்டா பிளாட்ஃபார்ம் அந்த வாட்ஸ்அப்பை வந்து பண்றாங்க, அவங்க டினை பண்றாங்க. ஸோ அவங்கள்ட்ட இது பண்ணணும், இதை பேன் பண்ண சொல்லணும், அதற்கான பவர்ஸும் வேணும்னு கேட்கறாங்க. இப்ப எக்ஸ் வலைதளத்துல எக்ஸ் தளத்துல வந்து நீங்க ஏதாவது தவறா போட்டா எக்ஸுக்கு நாலு பேர் கம்ப்ளைண்ட் பண்ணா அல்லது மெட்டால நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணா எடுத்துடுறாங்கல்ல, அதே மாதிரி இதுலயும் பண்ணணும், அதற்கான பவர்ஸ் எங்களுக்கு வேணும்னு கேட்டிருக்காங்க.
ஆமா, ரிப்போர்ட் அடிக்கலாம் சார்.
எல்லாமே இது ஒரு நிச்சயமா ஒரு ஒரு வேண்டிய ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன்.
ஐபிஓங்க சார் ஏதாவது புதுசாக வந்திருக்குங்களா?
ஒரே ஒரு ஐபிஓ இருக்குது, ஹெக்ஸாவேர் அப்படிங்கிறது.
எக்ஸ்ஃபேவர்
அவங்க வந்து அறுநூத்தி எழுபத்தி நாலு ரூபாயிலிருந்து எழுநூத்தி எட்டு ரூபாய் அப்படின்னு வந்து பங்கு விலைப்பட்டியல் வச்சிருக்காங்க. நேற்று துவங்கியது, பதினாலாம் தேதி நாளை முடிவடைகிறது. அவங்களுடைய ஐபிஓ டேட்டா பார்த்தீங்கன்னா வந்து நூறு விண்ணப்பங்கள் எதிர்பார்த்தாங்கன்னா பதினஞ்சு நூறு ரூபாய்க்கு எதிர்பார்த்தாங்கன்னா பதினைந்து ரூபாய்க்கு தான் விண்ணப்பம் கிடைத்திருக்கிறது. பிப்டீன் பர்சன்ட் அதுதான் ரெஸ்பான்ஸ் ரேட்டு. வழக்கம் போல நாளை ஒரு வேளை அது ரெஸ்பான்ஸ் முடியுமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். வேறு சில ஆமா, அதுலதான் வரும்.
இது ஐடி செக்டார்ல வருமாங்க சார்?
இது வந்து ஏற்கனவே பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டு இருந்த ஒரு நிறுவனம் இது. அதிலிருந்து ஆனால் இல்ல, அது வந்து கார்பரேட் ஆக்ஷன் காரணமாக அவங்க வந்து பங்குச்சந்தையை விட்டு வெளியே போனாங்க.
எதனால சார் போனாங்க திரும்ப?
வேற ஒரு டேக் ஓவர், அவங்களுடைய ஒரு ரீ ரீஸ்ட்ரக்சரிங் அது காரணமாக வெளியே போனாங்க. இப்ப திரும்ப வர்றாங்க, புது உத்வேகத்தோடு புதிய வேகத்தோடு வர்றாங்க. பட் வேல்யூவேஷன்ஸ் இதெல்லாம் பத்தி நம்ம கருத்து சொல்ல முடியாதுங்கிறதுனால நான் அதை பத்தி அதுக்கு மேல நான் ஒன்றும் சொல்ல.
commodity மார்க்கெட்டுங்க சார்.
கமாடிட்டிஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இன்னைக்கு வந்து தங்கம் வெள்ளி பாசிட்டிவா இருந்தது. எண்பத்தி ஆறாயிரத்தி நோக்கி தங்கம், தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நோக்கி வெள்ளி. பட் கச்சா எண்ணெய் வந்து ஆறாயிரத்தி நோக்கி ஆறாயிரத்தி நூறை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஒன்றரை பர்சன்ட் இறங்கி இருக்கு. காரணம், சர்வதேச சந்தையிலுமே மீண்டும் எழுபது டாலர்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அந்த எழுபத்தி ஆறுல இருந்து எழுபத்தி ஒன்பது டாலர் போனதெல்லாம் முடிந்து போயிட்டு இருக்கு. Bull rally's over. In fact அது மூவிங் டுவர்ட்ஸ் அறுபத்தெட்டு டாலர் அல்லது அதற்கடுத்து அறுபத்தாறு அப்படித்தான் எனக்கு தெரியுது. With China, with Russia, I mean America வந்து இன்னும் நாங்க ட்ரில் பண்ணுவோம்னு சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மேலும் குறைவதற்கான வாய்ப்புகள் நெகட்டிவ் ட்ரெண்ட் டெரிட்டரியில இருக்கு. பட் தங்கம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி டாலரை தொள்ளாயிரம் டாலரை தாண்டி வலுவான நிலையில் இருக்கு. வெள்ளியும் மீண்டும் முப்பத்தி ரெண்டு டாலரை தாண்டி வலுவான நிலையில் இருக்கிறது. இது ரெண்டுமே வந்து மீண்டும் வந்து அந்த பேர் ஆர்பிட்டுக்குள்ள நுழையவே இல்லை. புல் ஆர்பிட்ல இருந்த கரெக்ஷன்ல இருந்து திரும்ப மீண்டெழுந்து வந்திருப்பதை பார்க்க முடிகிறது. ரூபாய் கூட ஓரளவுக்கு எண்பத்தி ஏழு ரூபாய் ஒட்டி எண்பத்தி ஆறு புள்ளி தொண்ணூத்தி எட்டு தேசிய பங்குச் சந்தையில முன்பேற வணிகத்துல ஸ்டேபிளா இருக்கிறத பார்க்க முடிந்தது. பெரும்பாலும் அது பொறுத்த வரைக்கும் வந்து ரூபாயை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ரேஞ்ச் பவுண்ட்ல வந்துருச்சு, அதை நம்ம பார்க்கிறோம்.
சிறப்புங்க சார். இன்னைக்கு ஷோ உண்மையாலுமே ரொம்ப சிறப்பாக வந்திருக்கும்னு நான் நம்புறேன்.
நிச்சயமா.
ரொம்ப நேயர்கள் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஷோ. நிறைய பேர் நல்ல கமெண்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
நன்றி கிரீஷ்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.